எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Sanjayum Naanum vlog channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு கோவில் வீடியோ தான் பார்க்க போகிறோம். காரப்பாக்கத்தில் இருக்க பொன்னியம்மன் கோவில் தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் Sanjayum Naanum vlog சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கிட்டிங்கன்னா நான் நெக்ஸ்ட் நியூ வீடியோ போஸ்ட் பண்ணது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். இப்போ நம்ம கோயிலுக்குள்ளே போயிட்டு பார்க்கலாமா? நானுமே ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் அந்த கோயிலுக்கு போக போகிறேன். கோயிலோட என்ட்ரன்ஸ்லேயே பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பெரிய கேட் இருக்குது. அங்கே வந்து தேங்காய் பழக்கடை ஒன்றே ஒன்று இருக்குது. இன்றைக்கி அவ்வளோ விசேஷ நாள் இல்லாதனால ஒன்று இருக்குதுன்னு நினைக்கிறேன். கோவிலில் இப்போ தான் சமீபத்தில் திருவிழா நடந்ததுனால அந்த திருவிழா பேனர்லாம் வச்சுருக்காங்க. இந்த கோயிலை பார்த்ததுமே சீரியல் பார்க்குறவங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும். எனக்குமே அந்த மாதிரி தான் இந்த கோவிலை தெரியும். சன் டிவி, விஜய் டிவி சீரியலில் பார்த்திங்கன்னா கோவில் சீன்லாம் இந்த கோயிலில் நிறைய எடுப்பாங்க. அந்த அங்கே நான் நிறைய பார்த்துருக்கேங்க. இந்த கோயில் எங்கே இருக்குது அப்படின்றதெல்லாம் எனக்கு எதுவுமே தெரியாது. ஒரு நாள் சஞ்சய் அவங்க டேடி அவங்க ஃப்ரெண்டு வந்து இந்த கோயிலில் திருவிழா நடந்ததை வீடியோ அமைச்சிருந்தாங்க. அதில் வந்து தீச்சட்டி எடுத்துகிட்டு போகிறது, அதே மாதிரி விளக்கு பூஜை, இதெல்லாம் ரொம்ப பிரம்மாண்டமாக செய்திருந்தாங்க. இந்த கோயில் ரொம்ப விசேஷமானது, ஒரு நாளைக்கு நம்மெல்லாம் போகலாம் அப்படின்னு சொன்னாங்க. அப்படி தான் நாங்கள் இந்த கோயிலுக்கு வந்தோம். மே மாதம் வந்து ஒரு சாட்டர்டே வந்தோம். சஞ்சய்க்கு அப்போ லீவ் இருந்தது, அதனால் அன்றைக்கி தான் அந்த கோயிலுக்கு வந்தோம். சாட்டர்டேன்றதுனாலேயே என்னமோ தெரியல, கோவில் நல்லா ஃப்ரீயாக இருந்தது. இது வந்து கோவிலோட ராஜகோபுரம், கோயிலுக்கு உள் சைடில் இருக்கிறது. பார்க்கவே நல்ல வேலைப்பாடோட கம்பீரமாக இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம அருள்மிகு பொன்னியம்மன் கோவிலுக்குள்ளே வந்துட்டோம். கோவிலில் சுத்தமாகவே ரஷ் இல்லைங்க. எங்களை தவிர இன்னும் ஒரு ஃபேமிலி மாத்திரம்தான் இருந்தாங்க. இதுதான் கோவில் பிரகாரம். அந்த பக்கம் அப்படியே சுற்றிக்கிட்டு வந்தோம். இந்த இடம்லாம் பார்த்திங்கன்னா நான் சீரியலில் பார்த்துருக்கேன். கல்யாண சீன்லாம் நடக்கும், அப்புறம் அடி பிரதர்ஷனம், இந்த மாதிரிலாம் இந்த கோயிலில் சீன் எடுப்பாங்க, நான் பார்த்துருக்கேன். டிவி சீரியலில் பார்த்த கோவிலை இப்போ நான் நேரில் பார்த்துக்கிட்டு இருக்கேன். எனக்கு வந்து ராதிகா மேம் சீரியல்லாம் கூட இந்த படிக்கட்டிலலாம் உட்காந்து நிறைய சீன்ஸ் நான் பார்த்துருக்கேன். கோயிலில் திருவிழா நடந்ததுனால இந்த மாதிரி ஸ்க்ரீன்லாம் போட்டு வச்சுருக்காங்க. கோயிலோட வெளிப்பகுதி சுற்றுப்பிரகாரம் தவிர உள்ளெல்லாம் வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால் நான் மொபைலை ஆஃப் பண்ணி உள்ளே வச்சுட்டேன். கோயிலோட தூண்லாம் பாருங்கள், ரொம்ப கம்பீரமாக அழகாக வேலைப்பாடுகளோடு இருக்குது. சீலிங் கூட அவ்வளோ அழகாக இருக்குங்க. ஒன்று ஒன்று நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல், அந்த மாதிரி இருக்குது. இப்போ வாங்க கோயிலை அப்படியே சுற்றி பார்த்துக்கிட்டே ஒரு ரவுண்டு வரலாம். அருள்மிகு பொன்னியம்மனையும் நாங்கள் தரிசனம் பண்ணிட்டு வந்துட்டோம். ஐயர் நல்ல பேர்லாம் கேட்டு பூஜை பண்ணியிருந்தார். எங்களுக்கு ரொம்ப திருப்தியாக இருந்தது. கோவிலில் பிரசாதம் கொடுத்தாங்க. அதை நானும் வாங்கிட்டு சஞ்சய் கிட்ட கொடுத்துருந்தேன். கையில் வச்சுக்கோமா, நான் அதுக்கப்புறம் வாங்கிக்கிறேன். அதை பாருங்கள், அவங்க டேடி கிட்டே கொடுத்துட்டு அவன் சிரிச்சுக்கிட்டு நின்றுக்கிட்டு இருக்கிறான். இப்போ என்னை பார்த்தோன்னே வாங்கிக்கிட்டான்.
கோவிலில் தீபம் ஏற்றுவோம் இல்லையா, அதை நம்ம எங்கே வேணாலும் ஏற்றக்கூடாது. தீபம் ஏற்றுறதுக்காக தனியாக ஒரு மாடம் மாதிரி வச்சுருக்காங்க. அங்கே மாத்திரம்தான் நம்ம ஏற்றணும். எந்த சாமிக்கு வேண்டிக்கிட்டாலும் சரி இங்கே மாத்திரம்தான் ஏற்றணும். அந்த மாதிரி தான் நாங்கள் நெய் தீபம் வாங்கிட்டு போய் ஏற்றணும். வழக்கமாக ஒரு கோவில் இருந்ததுன்னா அந்த கோவிலில் சுற்றியும் விநாயகர், முருகர், நவகிரகம் அந்த மாதிரியெல்லாம் இருக்கும் இல்லையா. இந்த கோவிலில் அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லைங்க. பேக் சைடில் வந்து ஏழு அண்ணன்மார்கள் காவல் தெய்வம் அது மட்டும்தான் வச்சுருக்காங்க. இந்த கோவிலுக்கு வந்து நாலு பக்கமே வழி இருக்குங்க. ஆனால் மெயினாக மூலஸ்தானத்துக்கு நம்ம இந்த வழியை தான் யூஸ் பண்ணுறாங்க. மூலஸ்தானத்துக்கு எதிர்க்கவே பார்த்திங்கன்னா பலிபீடம் இருக்குது. அங்கே ஒரு பெரிய சூலம் கூட வச்சுருக்காங்க. நான் சொன்னேன் இல்லைங்க, ஏழு அண்ணன்மார்கள் கோவில், அது இதுதான். அங்கே சாமிக்கிட்டெல்லாம் போய் என்னால் நான் வீடியோ எடுக்க ஒரு மாதிரி யோசிச்சுக்கிட்டே கொஞ்சம் தள்ளி தான் நின்று எடுத்தேன். இருந்தால் கூட தெரியுது பாருங்கள். திருவிழா நடந்து கொஞ்ச நாள் தான் ஆனதுனால வாழை மரம்லாம் கட்டினதெல்லாம் அப்படியே இருக்குது. அங்கேருந்து கொஞ்சம் தூரம் தள்ளி வந்தால் தான் நமக்கு அந்த தீபம் ஏற்றுற இடம், கற்பூரம் ஏற்றுற இடம்லாம் இருக்குது. பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா கோவிலோட நந்தவனம் மாதிரி நல்லா அழகாக பூச்செடிகள்லாம் வச்சுருக்காங்க. பெரிய பெரிய மரம்லாம் கூட வச்சுருக்காங்க. நல்லா காத்தோட்டமாக ரொம்ப நல்லா இருந்தது. ரொம்ப நல்லா பராமரித்து வச்சுருக்காங்க. பார்க்கும்போதே நமக்கு தெரியுது. நாங்கள் வந்து காலையில் நேரம் வந்ததுனால எங்களால் ரொம்ப நேரம்லாம் அங்கே இருக்க முடியல. வெயில் அதிகமாக, மே மாதம் பார்த்திங்களா, வெயில் அதிகமாக இருந்தது. வீடியோ பார்த்துட்ருக்க நீங்கள் இதுக்கு முன்னாடி இந்த கோயிலுக்கு வந்திருக்கீங்களா? வந்திருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த கோயிலுக்கு நாங்கள் ஃபஸ்ட் டைம் வந்ததுனால என்ன பழக்க வழக்கம் அப்படின்றதெல்லாம் தெரியல. அர்ச்சனைக்கு தேவையானதோ பூ மட்டும் சாமிக்கு வாங்கிட்டு போயிருந்தோம். இங்கே பாருங்கள், பலிபீடத்துக்கிட்ட நல்லா பெரிய சூளம் இருக்குது பார்த்திங்களா. அந்த சூளத்தில் வந்து மூணு லெமன் சொருவுறாங்க. சரின்னு அது எங்களுக்கு தெரிஞ்சதுக்கப்புறமா சஞ்சய் அனுப்பி வாங்கிட்டு வந்திருந்தோம். அது ரொம்ப ஹைட்டில் இருக்குங்க. என்னாலலாம் நினச்சா கூட சொருவவே முடியாது. சஞ்சய் அவங்க டேடி தான் சொருவிட்டு அங்கேயே கற்பூரம் ஏற்றிட்டு நாங்கள் நல்லா திருப்தியாக சாமி கும்பிட்டுட்டு அங்கேருந்து வந்தோங்க. இந்த சூளத்துக்கு கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், மீனம்னு போட்டிருக்கு. இது பாண்டிய மன்னர்கள் சம்மந்தப்பட்ட கோவிலாம். அதனால் பார்த்திங்கன்னா மீன் சின்னம் பொறிச்சிருக்கு. நான் இந்த சுற்றியுமே வீடியோ எடுத்தேங்க. அந்த வீடியோ எப்படியோ என்கிட்ட மிஸ் ஆகிடுச்சு. அது மே மாதம் போனது பார்த்திங்களா, அதுக்கப்புறம் இருந்ததால் எப்படியோ எனக்கு மிஸ் ஆகிடுச்சு. இன்னொரு முறை அந்த கோயிலுக்கு போயிட்டு நான் இதெல்லாம் உங்களுக்கு டீட்டெயிலாக வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணுறேன். கோயிலில் பார்த்திங்கன்னா ஒரு சின்ன தேர் கூட வச்சுருக்காங்க. சரவிளக்கு பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது. விசேஷ நாட்களில் ஏற்றுவாங்கன்னு நினைக்கிறேன். அப்போ பார்க்கும்போது இன்னுமே அழகாக இருக்கும். கண்ணாடி பெட்டிக்குள்ளே வச்சுருக்காங்க. இந்த கோவிலில் நம்ம வேண்டிக்கிட்டோம்னா அது அப்படியே நடக்கிறதா சொன்னாங்க. குழந்தை இல்லாதவங்க, திருமணம் தள்ளி போகிறது, படிப்பு சம்மந்தமாக, உடல் ஆரோக்கியம், இந்த மாதிரி நம்ம எந்த வேண்டுதல் வச்சோம்னாலும் உடனே நிறைவேறதா சொல்கிறாங்க. நாங்களும் இந்த கோயிலுக்கு போயிட்டு மன நிறைவோடு நல்லபடியாக திருப்தியாக சாமி கும்பிட்டுட்டு அங்கேருந்து கிளம்புனாங்க. நீங்களும் உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போது சந்தர்ப்பம் இருந்தால் பொன்னியம்மனை வந்து ஒரு முறை தரிசனம் பண்ணிட்டு போங்க. நாங்களும் கோபுர தரிசனம் பண்ணிவிட்டு கோயிலேருந்து கிளம்பிட்டோங்க. ரொம்ப திருப்தியாக இருந்தது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி சஞ்சயம் நானும் vlog சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. போகும்போது நான் கவனிக்கவே இல்லைங்க, ரெண்டு யானை கம்பீரமாக இங்கே நின்றுக்கிட்டு இருக்காங்க பாருங்கள். இப்போ தான் கவனித்தேன். இதுவரை சஞ்சயம் நானும் vlog சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணி கமெண்ட் பண்ணுறவங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. இதே மாதிரி வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோடு நம்ம மீட் பண்ணுவோம். Thank you.